ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு ரொம்பவே பிடிச்ச நடிகர்கள் இறக்கும்போது என்ன வயசு, அவங்க நடித்த கடைசி திரைப்படம் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் வயது 70, கடைசி திரைப்படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். சிவாஜி வயது 72, கடைசி திரைப்படம் பூப்பறிக்க வருகிறோம். ஜெமினி கணேசன் வயது 84, கடைசி திரைப்படம் அடிதடி. டிஆர் ராஜகுமாரி வயது 77, கடைசி திரைப்படம் பெரியடத்து பெண். ஜெய்சங்கர் வயது 61, கடைசி திரைப்படம் பூவாசம். ஜெ ஜெயலலிதா வயது 68, கடைசி திரைப்படம் நீங்க நல்லா இருக்கணும். பானுமதி வயது 80, கடைசி திரைப்படம் செம்பருத்தி. முத்துராமன் வயது 52, கடைசி திரைப்படம் போக்கிரி ராஜா. ரவிச்சந்திரன் வயது 69, கடைசி திரைப்படம் ஆடுபுலி. தேவிகா வயது 59, கடைசி திரைப்படம் நானும் ஒரு தொழிலாளி. பத்மினி வயது 74, கடைசி திரைப்படம் ஆயிரம் கண்ணுடையாள். எஸ் எஸ் ராஜேந்திரன் வயது 86, கடைசி திரைப்படம் தீக்குச்சி. எம் என் நம்பியார் வயது 89, கடைசி திரைப்படம் சுதேசி. அஞ்சலி தேவி வயது 86, கடைசி திரைப்படம் காதல் பரிசு. ராஜ சுலட்சணா வயது 77, கடைசி திரைப்படம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி. எஸ் ஏ அசோகன் வயது 51, கடைசி திரைப்படம் ஒரு வாரிசு உருவாகிறது. மாதுரி தேவி வயது 62, கடைசி திரைப்படம் வெற்றி திருமகன். நாகேஷ் வயது 75, கடைசி திரைப்படம் தசாவதாரம். தேங்காய் சீனிவாசன் வயது 50, கடைசி திரைப்படம் கிருஷ்ணன் வந்தான். வி கே ராமசாமி வயது 76, கடைசி திரைப்படம் காதல் அழிவதில்லை. சாவித்திரி வயது 45, கடைசி திரைப்படம் அவள் ஒரு காவியம். மஞ்சுளா வயது 59, கடைசி திரைப்படம் என் உள்ளம் உன்னை தேடுதே. என் எஸ் கிருஷ்ணன் வயது 48, கடைசி திரைப்படம் ராஜா தேசிங்கு. ஜி வரலட்சுமி வயது 84, கடைசி திரைப்படம் குணா. சந்திரபாபு வயது 46, கடைசி திரைப்படம் அவன்தான் மனிதன். பி எஸ் வீரப்பா வயது 86, கடைசி திரைப்படம் நீங்களும் ஹீரோதான். ஆர் எஸ் மனோகர் வயது 80, கடைசி திரைப்படம் நானே வருவேன். எம்ஜி சக்கரபாணி வயது 75, கடைசி திரைப்படம் நாளை நமதே. மேஜர் சுந்தர்ராஜன் வயது 67, கடைசி திரைப்படம் கேம். வி எஸ் ராகவன் வயது 89, கடைசி திரைப்படம் காத்தாடி. மனோரமா வயது 78, கடைசி திரைப்படம் சிங்கம் 3. ஸ்ரீதேவி வயது 54, கடைசி திரைப்படம் புலி. சுஜாதா வயது 58, கடைசி திரைப்படம் வரலாறு. எஸ் வி ரங்காராவ் வயது 56, கடைசி திரைப்படம் சிவகாமியின் செல்வன். கே பாலாஜி வயது 76, கடைசி திரைப்படம் விடுதலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடிச்ச நடிகர்கள் நம்மளை விட்டு மறைஞ்சிருந்தாலும் அவங்கள சினிமா மூலயமா பார்த்து நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். இதுக்கு முக்கிய காரணமான சினிமாவுக்கு தான் நாம் நன்றி சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.